வணக்கம். ஆயிஷா செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். TRB-யின் செயல்பாடுகள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். கடந்த 3 மாதத்தில் மார்ச் மாதத்தில் வேகமாக செயல்படும் TRB. முக்கியமாக சொல்லப்போனால் பெண்டிங்கில் உள்ள தேர்வுகள் மற்றும் ப்ராசஸ் முடிக்க வேண்டும் என்ற அரசு மற்றும் அலுவலக ரீதியாக உள்ள கட்டளை. காரணம் April 22 மற்றும் 23. இந்த April 22, 23 என்ன என்பது இறுதியாக தெரியும், இப்போ உங்களுக்கு தெரியும். ஆசிரியர் தேர்வு வாரியமானது ஜனவரி மாதம் 24ஆம் தேதி law college assistant professor and assistant lecturers இதுக்கான ரெக்ரூட்மெண்ட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா நாளொரு வண்ணம் பொழுதொரு செய்தியாக வந்துகிட்டே இருக்குது. முக்கியமாக இதில் குறிப்பிட்டு சொல்லப்போனால் education department secretary doctor B Chandramohan IAS அவர்கள் மாற்றப்பட்டதின் பிறகு பல்வேறு செயல்பாடுகள் விரைவாக நடந்து கொண்டிருக்கிறது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தலைமையில். இன்னொன்று, ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய தலைவர் திருமதி எஸ் ஜெயந்தி ஐஏஎஸ் அவர்கள் நியமிக்கப்பட்டதின் பிறகு இந்த ரெண்டு பேரோட combination, Chandramohan IAS and Jayanthi IAS, இவர்களுடைய இரண்டு பேரோட காம்பினேஷன் ஆசிரியர் தேர்வு வாரியத்தை மிகப்பெரிய அளவில் வேகமாக தான் செயல்பட வச்சிருக்கு. ஆரம்பம் நல்லா தான் இருக்குது, ஃபினிஷிங் எப்படின்னு தெரியல. இருந்தாலும் இதற்கான காரணம் ஆசிரியர் தேர்வு வாரியம் முன்பு எப்போதும் இல்லாத ஒரு வேகத்தில் செயல்படுவதற்கு காரணம் ஏப்ரல் மாதம் 22, 23இல் உயர்கல்வித்துறை மற்றும் பள்ளிக்கல்வித்துறைக்கான மானிய கோரிக்கை விவாதங்கள் ஏற்படும். ஏற்கனவே விவாதம் முடிஞ்சது. இருந்தாலும் இதில் அறிவிப்புகள் வெளியாகும். இந்த அறிவிப்பு வெளியாகும் பொழுது எதிர்க்கட்சி தலைவர்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் வழியா மீதாக எந்த கேள்வியும் எழுப்பக்கூடாது. அப்படி கேள்வி எழுப்பினாலும் நாங்கள் அதற்கான செயல்பாடுகளை ஆரம்பித்து விட்டோம், கூடிய விரைவில் முடித்துவிடும் என்பதற்கு ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் என்பதாகவே தெரிகிறது. தற்காப்பு நடத்தைன்னு சொல்லணும், அது மாதிரி டிஃபென்ஸ் மெக்கானிசம் தான். செட் எக்ஸாமினேஷன் ஏன் நடத்தவில்லை? நாங்கள் நடத்திட்டோம், அதற்கான ஆன்சர் கீ முடிஞ்சிடுச்சு, அப்ஜெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் கொடுக்க போகிறோன்னு சொல்ல போகிறாங்க. அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி அசிஸ்டன்ட் லெக்சர்ஸ் அந்த எக்ஸாம் ஏன் நடத்தலை? அதற்கான செயல்பாடுகளை ஆரம்பித்து விட்டோம்னு சொல்லுவாங்க. லா காலேஜுக்கான ப்ரொஃபஸர் அதையும் நாங்கள் ஆரம்பித்து விட்டோம். 3192 பணியிடங்கள் அதையும் நாங்கள் கூடிய விரைவில் முடித்து விடுவோம். அதுக்கப்புறம் SGT TRB விடை குறிப்பு அதையும் தற்போது நாங்கள் வெளியிட்டு விட்டோம்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை அந்த மானிய கோரிக்கையின் போது இந்த அறிவிப்புகள் வெளியாகும் போது எதிர்கட்சிகள் எவ்விதமான கேள்விகள் எழுப்பினாலும் அதற்கு சரியாக பதிலடி கொடுக்கணும். நாங்கள் செயல்பாடுகளை ஸ்டார்ட் செஞ்சிட்டோம், கூடிய விரைவில் நல்லதொரு முடிவு கூடிய விரைவில் நாங்கள் செய்துவிடும் என்பதை சொல்வதற்காகவே மிக துரிதமான ஒரு நடவடிக்கை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இது எல்லாமே என்னென்னா எதிர்கட்சிகள் கேள்விகள் கேட்கக்கூடாது என்பது மிக தெள்ள தெளிவாக தெரியுது. அப்படி கேள்விகள் கேட்டாலும் செயல்பாடுகள் ஆரம்பித்துட்டோம். ஆசிரியர் தேர்வத்திலும் என்ன திட்டம் இருக்குது, ஆசிரியர் தேர்வத்துக்கான டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானை நாங்கள் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 100% டிஃபென்ஸ் மெக்கானிசத்துக்காக தான் இந்த வேகமும் செயல்பாடுகளும். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் இருந்தால் பதிவு பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சது இதுதான். மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியோடு சந்திக்கிறது ஆயுஷன் அச்சம் தவிர.